Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஃப்ரெஷ்ஷான புதினா மல்லி இலைகளை வச்சுட்டு காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இந்த காளான் பிரியாணி வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி அப்படியே வாசனை வா கம கம வாசனையோடு இருக்குது. ஆவி பறக்க பறக்க நம்ம சாப்பிடும்போது சூடாக ரைத்தா வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பர்பாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க ஈஸியாக எப்படி வந்து இந்த பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். காளான் பிரியாணி செய்கிறதுக்கு அகலமான ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்தியாச்சு. கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பசு நெய், வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது. இது ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நல்லா மணல் மணலாக இருக்குது நெய். ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். உங்களுக்கு நெய் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே வந்து ஒரு லேசாக இருக்கிற மாதிரி பட்டை வந்து ஒரு மூணு துண்டு போட்டிருக்கிறேன். ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது கூடவே வந்து ஹோல் ஸ்பைசஸ் இது எல்லாமே நம்ம சேர்த்திட்டு ரெண்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்திக்கலாம். பிரியாணி இலை, பே லீஃபு எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டுற மாதிரி வந்த பிறகு நம்ம ரெண்டு பல்லாரி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்புடைய வாசனை போட்ட உடனே நல்லா தூக்கலாக இருக்குது. இப்போ ஆயில் வந்து நிறையா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இப்போ வெங்காயம் வந்து ரெண்டு பல்லாரி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது மூணு பச்சை மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லாமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ரெண்டு ஆப்பிள் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஸ் கலருக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ தக்காளி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். எப்பவும் போல் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக மட்டும்தான் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்திட்டு வதக்கும்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பிரியாணிக்கு எப்போவுமே தக்காளி நல்லா வதங்கணும், தொக்கு பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தக்காளி போட்டதுக்கான ஒரு சிம்டமே இல்லை, அந்த அளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தியாச்சு. இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது காரத்துக்கு தேவையான அளவு பிரியாணி மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வைக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து வைக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஃப்ரெஷ்ஷாக கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய புதினா இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். கூடவே அதே அளவுக்கு மல்லி இலைகளையும் சேர்த்திக்கலாம். இந்த புதினா வந்து எந்த அளவுக்கு நம்ம சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் பிரியாணி. ஆனால் அளவுக்கு அதிகமாக சேர்த்துனோம்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. மல்லி இலைகள் வேணால் எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா அந்த மசாலாவிலேயே சேர்ந்து வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காளான்களை வந்து இதில் சேர்த்திக்கலாம். காளான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சாச்சு சுத்தப்படுத்தி. அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பாக்கெட் காளான் சின்னதாக இருந்துச்சுன்னா முழுசாக போட்டுக்கிறேன், பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். உப்பு தண்ணியில் போட்டு செய்யும்போது தான் ரொம்ப நல்லது. இப்போது காளான்கள் போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி வரும் அந்த மசாலாவில். அதிலே வந்து காளான் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நல்லா குக் ஆயிரும் உங்களுக்கு. நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இந்த காளானில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே அது வந்து நல்லா வதங்கிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மசாலா வந்து நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள் காளானில். இந்த அளவுக்கு வந்து பிடிச்ச பிறகு நான் ரெண்டு டம்ளர் பாசுமதி அரிசி ரைஸ் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா கழுகி இப்போ அந்த தேவையான அளவு வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு கப்பு பாசுமதி ரைஸுக்கு வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்புன்னு சொல்லி தண்ணி, மூணு கப்பு தண்ணி வந்து நான் தனியாக அளந்து எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி அளந்து வச்சுக்கிறேன். ரெண்டு கப்பு ரைஸுக்கு மூணு கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன் இந்த டம்ளரில். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம்.
உப்பு தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தான் நம்ம போட்டிருப்போம். பிரியாணி மசாலாவில் இருக்குது, அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது நம்ம பிரியாணி அரிசி வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஜென்டலாக நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டால் போதும். டேஸ்டியான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இப்போவே நல்லா கம கம வாசனையாக இருக்குது. இது வந்து நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம லிட்டு போடணும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ ஒவ்வொரு தடவை நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், இந்த விசில் போட்ட குக்கர் மூடின உடனே வந்து நம்ம அந்த விசில் போடக்கூடாது. இந்த மாதிரி மேலே பபுள் வரணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து வெயிட் போடணும். இது வந்து பிகினர்ஸுக்கு தான் இந்த டிப்பு. இப்போ நல்லா தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாவ், அப்படியே கம கம வாசனையை வீடே மணக்கும் பிரியாணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து நல்லா மணக்குது. இப்போ இந்த பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.